வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது அரிச்சந்திர புராணம் எபிசோட் பன்னிரெண்டு. என்னை வாங்குவாருண்டோ இவ்வுலகில்? காலகண்டனிடமிருந்து பெற்ற இருபதினாயிரம் பொன்னையும் பக்கத்திலேயே வாயை பிளந்து கொண்டு நின்ற நட்சத்திரையனிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட நட்சத்திரேயன், அரிச்சந்திரா, எப்படியோ என் குருநாதரிடம் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றிவிட்டாய். இதை உன்னிடம் பெறுவதற்கு பெரும் பாடாய் போயிற்று. நீயும் என்னை பாடாய்படுத்திவிட்டாய். எத்தனை கஷ்டம் அப்பப்பா, போதும் போதும் என்றாகிவிட்டது. பசியும் பட்டினியுமாய் காட்டிலும் மேட்டிலும் அலையாய் அலைந்ததை நீயும் நன்கறிவாய். ஆகவே என்னையும் மகிழ்ச்சியாய் ஏதாவது கவனித்தால் நானும் சந்தோஷமாய் ஊர் நோக்கி செல்வேன் என்றான். பல்லை இளித்தவாறு, அதாவது ஒவ்வொரு வேலைக்கென்றும் ஒரு ஊதியம் உண்டல்லவா? நான் உனக்காக ஏற்றுக்கொண்ட வேலை இல்லை இல்லை, வேதனைகள் கொஞ்சமா நஞ்சமா? ஆகையால் பட்ட வேதனைகளை மனதிற்கொண்டு ஒரு ஆயிரம் பொன்னை எனக்கு அளித்தால் என்ன, மிகவும் நல்லதாயிருக்கும் என்றான். இதை கேட்டதும் ஹரிச்சந்திரன் அதிர்ச்சி அடைந்தான். ஏனென்றால் விஸ்வாமித்திரர் எனும் சிலந்தி வலையிலிருந்து விடுபட்டு விட்டோம் என்று நிம்மதி பெருமூச்சு விடும் வேளையில் இப்படி ஒரு புது பிரச்சனை ஒன்றை நட்சத்திரேயன் கிளப்புகிறானே என்று எண்ணினான் ஹரிச்சந்திரன். இனி விற்பதற்கும் தன்னை தவிர வேறொன்றும் இல்லை, வேறு வழியும் இல்லை, தன்னையும் விற்றுவிட வேண்டியதுதான் என்ற முடிவிற்கு வந்தான். கட்டிய மனைவியையும் பெற்ற பிள்ளையையுமே விற்றுவிட்டோம், இனி நான் மட்டும் இருந்து என்ன பயன் என்று எண்ணியவாறு தன் மனைவியையும் தன் மகளையும் விற்ற அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தான். தன்னை விலைக்கு வாங்குவோருண்டா என்று கூவினான். அவனை விலைக்கு வாங்க யாருமே முன்வரவில்லை. பொழுது சாயும் வேளை நெருங்கி கொண்டிருந்தது. நட்சத்திரேயன் இவனை எதிர்பார்த்து அருகிலேயே நின்று கொண்டிருந்தான். ஹரிச்சந்திரனின் மனம் பதை பதைத்தது. எந்த வேலையையும் எளிதில் செய்யும் திரகாந்திரமாக உள்ளது எனது தேகம். எஜமானாகிய எவரும் எனக்கு இட்ட வேலையை மிக எளிதில் செய்து முடிப்பதுடன் எஜமானுக்கு விசுவாசமாகவும் நடந்து கொள்வேன் என்று கூவினான் ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரனின் கூவலை கேட்டு சற்று நேரத்தில் வீரபாகுவெனும் வெட்டியான் அவன் எதிரில் வந்து நின்றான். அவன் சுடுகாடு காவல் காப்பவன். அவன் முடிகள் நிறைந்த பரந்த மார்புடன் வஜ்ரம் வாய்ந்த முதுகுடனும் திண்ணிய தினவெடுத்து தோளுடனும் முறுக்கிய மீசையுடனும் ஆஜானுபாகுவாய் நின்று கொண்டிருந்தான். கையிலே நீண்ட கழி, இடுப்பிலே சிவந்த துண்டு, முறுக்கிய மீசை, சிவந்த கண்களுடன் கருத்த மேனியுடனும் பார்வைக்கு பயங்கரமாயிருந்த வீரபாகு வெட்டியான் அவனது தோள்களை தட்டி பார்த்தும் அவன் கைகளை தொட்டும் சோதித்தும் பார்த்து கொண்டான். தன் சிவந்த கண்களால் ஹரிச்சந்திரனை அளவிட்டு கொண்டவாறே, என்ன விலை சொல்கிறாய் என்று கேட்டான். ஆயிரம் பவுன் என்றான் ஹரிச்சந்திரன். என்ன விலை என்றாலும் அதற்கு தகுதியான ஆள்தான் என்றான் வீரபாகு. ஐயா, தாங்கள் யார்? என்னை எதற்காக விலை கொடுத்து வாங்குகிறீர்கள்? தாங்கள் எனக்கு அளிக்கும் வேலை எப்படிப்பட்டது? எனக்கு விளக்கி கூறுகிறீர்கள் என்றால் வசதியாயிருக்கும் என்று பவ்யமாக வினாக்களை தொடுத்தார் ஹரிச்சந்திரன். நான் பல சுடுகாடுகளை காவல் புரிந்து வருபவன். ஒரு பிணத்தை எரிக்க கால் ரூபாய் ஒரு முழம் துண்டும் வாய்க்கரிசியும் நீ வசூலிக்க வேண்டும். பிணங்களின் ஆடைகளை அவரின் உறவினர்கள் தெரியாமல் உருவி அதை மடித்து வைத்துவிட வேண்டும். பிணம் எரியும் போது அதை நன்கு குத்தி கிளற வேண்டும். இல்லையென்றால் பிணம் வெடித்து சிதறிவிடும் என்றார் வீரபாகு. ஐயா, நான் அயோத்தி நாட்டு மன்னன் அரிச்சந்திரன். என் விதி என்னையே விற்கும் நிலைக்கு நான் இங்கு ஆளாகியுள்ளேன். அந்தணர் அல்லது சத்திரியர்கள் அன்றி மற்றொருவரிடமும் பணிபுரிவதென்பது எனது குலத்திற்கு பெரும் இழுக்காகும் என்றான் அரிச்சந்திரன். அரிச்சந்திரனின் இந்த பதிலை கேட்ட வீரபாகு வாய்விட்டு சிரித்தபடியே, நீ ஏன் உன் கடனை தீர்க்க விற்கும் நிலையில் குல இழுக்கு பற்றி பேசுவது? மன்னனாய் இருந்த நீ இவ்வாறு பேசுவது தகுமோ? மேலும் மனைவியையும் மகனையும் விற்பது மட்டும் உனது குலத்திற்கு பெருமை அளிக்கும் போலே தெரிகிறதே. உன்னையே கதி என்று நம்பியிருந்த மனைவியையும் பிஞ்சு பாலகனையும் விற்றுவிட்ட பிறகு நீ மட்டும் குலப்பெருமையை பற்றி பேசுகிறாயே. நான் ஒன்று கூறுகிறேன், எந்த வேலையையும் குறைச்சலாக எண்ணாதே. செய்யும் தொழிலை தெய்வம் என கருதுபவன் உயர்ந்தவன். எந்த வேலையையும் செய்யாமல் சும்மா சோம்பி கிடப்பவன் தான் தாழ்ந்தவன். மாறாக அந்தணர்களை விடவும் சத்திரியர்கள் விடவும் மோட்சலோகத்தில் சத்தியவேந்தனுக்கே இடமுண்டு என்பதை நீ அறிய மாட்டாயா என்றான். இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை உற்று நோக்கி கொண்டிருந்த நட்சத்திரேயன் தனக்கு சேர வேண்டிய பொன் காலதாமதமாவதை பொறுக்க மாட்டாமல் அரிச்சந்திரனை நோக்கி, அரிச்சந்திரா, ஏன் வீணாக அவரிடம் தர்க்கம் செய்கிறாய்? உன்னையே விற்கும் நிலைக்கு நீ வந்துவிட்ட பிறகு இதில் குலம் என்ன, கோத்திரம் என்ன? பணி என்று வந்துவிட்டால் எந்த பணி என்றாலும் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதில் கௌரவ குறைச்சல் பார்க்கக்கூடாது. கட்டிய மனைவியையும் பெற்ற பிள்ளையையும் மனந்துணிந்து விற்றுவிட்ட பிறகு உன்னை பற்றி மட்டும் சிந்திப்பது எந்த விதத்தில் நியாயம்? இதை சற்று சிந்தித்துப்பார். மேலும் தற்போது இவனை விட்டால் இந்த சந்தையில் உன்னை வாங்க எவருமே இல்லை. ஆகையால் உன்னை இவனிடம் விட்டுவிட்டு அவன் கொடுக்கும் ஆயிரம் பொன்னை மட்டும் என்னிடம் கொடுத்தால் நான் மகிழ்ச்சியுடன் ஊர் போய் சேருவேன் என்று தனக்கு சேர வேண்டிய ஆயிரம் பொன் மீதே குறியாயிருந்தான். அதன் பின் வீரபாகு அளித்த ஆயிரம் பொன்னை பெற்ற ஹரிச்சந்திரன் அதை அப்படியே நட்சத்திரேயனிடம் வழங்கினான். நட்சத்திரேயனும் அதை வாயெல்லாம் பல்லாக சிரித்தபடி பெற்றுக்கொண்டு ஊர் நோக்கி நடந்தான். என்ன ஒரு கொடூரமான முடிவாக இருக்கிறது. இன்னும் தொடர்கிறது ஹரிச்சந்திரனின் பயணம். பார்க்கலாம் நேயர்களே, தொடர்ந்திருங்கள். இது ஹரிச்சந்திர புராணம். நான் உங்கள் ரெஜியா. வணக்கம்.